வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 13/1/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:34. கரணம் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று காலை 5:20 வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று காலை 11:23 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் இன்று காலை 11:23 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 10:23 வரை அனுஷம், பின்பு கேட்டை. மேஷராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் ஏற்படும். ஆதரவுகள் அதிகமாகும். நிம்மதியான நிலை கிடைக்கும். மனதைரியத்துடன் செயல்படுவீர்கள். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி மனக்கசப்புகள் நீங்கும். பரணி கௌரவங்கள் கூடும். கிருத்திகை பேச்சுக்களை குறைக்கவும். ரிஷபராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நிம்மதியான நிலை உண்டாகும். நன்மைகள் அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிலும் நிதானம் தேவை. செலவுகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை நிம்மதி கிடைக்கும். ரோஹிணி மாற்றங்கள் உண்டாகும். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. மிதுன ராசி நேயர்களே, திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். குழந்தைகளின் ஆதரவுகள் கிடைக்கும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். எதிர்பாராத அலைச்சல்களின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரீஷம் சந்தர்ப்பங்கள் கூடும். திருவாதிரை ஆதரவுகள் கிடைக்கும். புனர்பூசம் வளமான நாள். கடகராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் அனுபவங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் வளமான நிலை உருவாகும். அலைச்சல்கள் கூடும். நிம்மதி ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் அனுசரித்து நடந்து கொள்ளவும்.
பூசம் அனுபவங்கள் கிடைக்கும். ஆயில்யம் நெருக்கம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் பிரச்சனைகள் தீரும். பூரம் நிம்மதி கிடைக்கும். உத்திரம் ஆதரவான நாள். கன்னிராசி நேயர்களே, வியாபாரத்தில் ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் கூடும். அலைச்சல்கள் அதிகமாகும். மாற்றங்கள் உண்டாகும். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நன்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் ஆதரவுகள் கிடைக்கும். ஹஸ்தம் உதவிகள் கிடைக்கும். சித்திரை மாற்றங்கள் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் ஏற்படும். லாபகரமான சந்தர்ப்பங்கள் அமையும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். மென்மையான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை மேன்மைகள் ஏற்படும். சுவாதி லாபம் உண்டாகும். விசாகம் கௌரவங்கள் கூடும். விருச்சிகராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். பொருள் வரவுகள் மேலோங்கும். பணியில் முன்னேற்றம் ஏற்படும். குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் லாபமான நிலை ஏற்படும். அலைச்சல்களினால் மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் நிம்மதி கிடைக்கும். அனுஷம் குழப்பங்கள் தீரும். கேட்டை அனுசரித்து நடந்து கொள்ளவும். தனுசு ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்திடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணியில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் மனக்கசப்புகள் நீங்கும். பூராடம் ஆதரவான நாள். உத்ராடம் ஆதாயங்கள் கூடும்.
மகர ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உடன் இருப்பவர்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். லாபங்கள் கிடைக்கும். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திராடம் ஆதரவுகள் கிடைக்கும். திருவோணம் நிதானம் தேவை. அவிட்டம் நிம்மதி உண்டாகும். கும்பராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். தனிப்பட்ட வேலைகளை செய்து முடித்து சந்தோஷம் அடைவீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் மேலோங்கும். பொருள் வரவுகளை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் அனுபவங்கள் கிடைக்கும். சதயம் ஆர்வம் உண்டாகும். புரட்டாதி சேமிப்புகள் கூடும். மீன ராசி நேயர்களே, கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபமான நிலை உருவாகும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மாற்றமான நிலை உண்டாகும். பொருள் வரவுகள் கூடும். விவசாயம் தொடர்பான துறைகளில் மேன்மையான நிலை ஏற்படும். நிதானமாக செயல்பட்டு மேன்மைகள் அடைவீர்கள். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பூரட்டாதி பிரச்சனைகள் தீரும். உத்திரட்டாதி மாற்றங்கள் உருவாகும். ரேவதி நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
பாரம்பரிய வேதம் அஸ்ட்ரோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.